கும்ப ராசி. கும்ப ராசியினருக்கு நவம்பர் மாத ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். நவம்பர் மாத கிரக நிலைகள். நவம்பர் மாதம் கடக ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது பகவான் சஞ்சாரம், துலாம் ராசியில் சூரியன் புதன் சுக்கிரன் இணைவு, விருச்சிக ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி வக்கரம் அடைந்திருக்கிறார். ஏழரை சனி தற்போது நடைபெறுகிறது. கும்பராசிக்கு 10இல் செவ்வாய், 9ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறார். நவம்பர் 17ஆம் தேதி 10ஆம் இடத்துக்கு வருகிறார். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்து மன நிம்மதி ஏற்படும். உங்களுக்குள்ள நெருக்கடிகள் அனைத்தும் குறையும். பண வரவுகளில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகி சுபிட்சம் ஏற்படும். சரளமான பண வரவுகள் உண்டாகும். சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் நல்லது நடக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் சரளமாக நடைபெறும். நல்ல லாபத்தை பெறலாம். கொடுத்த கடன்கள் வசூலாகும். சொந்த தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டி பொறாமைகள் விலகி போட்ட முதலீட்டை தாராளமாக எடுப்பீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு தங்கள் பணிகளில் எதிர்பார்க்கும் கௌரவமான பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். ஆக சந்திராஷ்டமம் நவம்பர் 15ஆம் தேதி அதிகாலை 3:51 மணி முதல் 17ஆம் தேதி பகல் 3:35 வரை சந்திராஷ்டமம். சந்திராஷ்டம தினத்தில் கவனம் தேவை. பிரயாணம் செய்யும் போது கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. ஆக உத்தியோகத்தை பொறுத்தவரை தங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். மற்றவர்களுடைய வேலையையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர். உயர் அதிகாரிகள் மனமாற பாராட்டுவர். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை லாபம் பெருகும், அபிவிருத்தி அடைவீர். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலுள்ளவர்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். கலைத்துறையை பொறுத்தவரை நன்மைகள் அதிகரிக்கும். சிலர் கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு சென்று வரலாம். அடிக்கடி பிரயாணங்கள் அதிகரிக்கும். அரசியல் துறையை பொறுத்தவரை நன்மைகள் அதிகரிக்கும். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். கட்சிக்குள் புது பதவிகள் தங்களுக்கு கிடைக்கலாம். மாணவ மாணவியர்கள் நன்றாக படிப்பர். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவர். சிலர் உயர்கல்விக்காக வெளிநாடு சென்று வரலாம். விவசாயத்தை பொறுத்தவரை லாபம் கிடைக்கும். பயிர் விளைச்சல் நன்றாக இருக்கும். வருமானம் பெருகும். பெண்களுக்கு சுக்கிரனால் நன்மைகள் உண்டு. ஆக கும்பராசினருக்கு ஏழரை சனி ஒருபுறம் இருந்தாலும் சில கிரகங்களுடைய மாற்றத்தினால் நன்மைகள் அதிகரிக்கும். கோயிலுக்கு சென்றால் ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு தரும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.